ஏவாவேலு எங்க ஊர்ல நீங்க காரைக்குடியில இருந்து மதுரைக்கு போறோம்னு வச்சுங்க, திருப்பத்தூர்ல ஒரு ஆளு மர்ற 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வருவாரு. ஐயா பசியா இருக்கிறேன், நாலனா கொடுங்க, இட்லி வாங்கி சாப்பிடணும். அன்னைக்கு நாலனா தான் இட்லி அப்படி கேட்பார். அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்த மந்திரிங்க இன்னைக்கு மந்திரி. திருவண்ணாமலை முழுவதும் அந்த ஆளுக்கு சொந்தம். மர்ற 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 நாலனா கொடுங்க, பசியா இருக்கிறேன். அந்த மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு மன்னார்குடிக்காரு. மாட்டிக்கிட்டார் ஐயா மயிலக்கால மன்னார்குடி டி ஆர் பாலு. அப்பா டி ஆர் பாலு என்ன அவர் பொறிவித்தாராம் எனக்கு தெரியல. எங்க அவர் இப்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு கோர்ட்டுல, நம்ம நண்பர் Annamalai அவர்கள் போட்ட வழக்குல. ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற அத்தனை மந்திரியும் திருட்டு கும்பல். முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனே அடி கூட சரியா அடிக்கலன்னு பேசுற அளவுக்கு மிகப்பெரிய வன்முறைவாதி கூட்டணியில் இருக்க முடியுமா? என்ன பண்ணி இருக்கணும் Stalin? Mister Thirumavalavan get out சொல்லி இருக்கணுமா இல்லையா? அந்த துணிச்சல் ஸ்டாலினுக்கு இருந்தா 40 ரூபாய் லஞ்சம் யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. இந்த அரசாங்கம் கையாலாகாத கேவலமான அரசுங்கிறதுனால ஒரு ஆள் சொல்றாரு, 4 தட்டு தட்டினோம், நாங்க உங்க கட்சிய உண்மையான விவசாயிகள் தட்ட நினைச்சா ஒரு தட்டுக்கு தாங்க மாட்டீங்க, நாலெல்லாம் தேவையில்லை, பாரத் மாதா கி ஜெய்னு ஒரே அடி அடிச்சு விடலாம். ஆனா நம்ம வன்முறையை தூண்ட மாட்டோம். விவசாயி, அதனால மண்ணின் மைந்தன் தான் விவசாயி தானே மண்ணின் மைந்தன். இவர் எப்படி மண்ணின் மைந்தன் ஆவார் நமக்கு?